மிஸ்டர் விஜய், சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க. எத்தனை வாட்டி சார் சொல்றது? ஃபீஸ் வாங்காம நான் கோர்ட்ல எல்லாம் ஆஜராகிறது இல்ல. Yes, I am very sorry. என்ன நீங்க விட மாட்டேங்கிறீங்க? ஒண்ணு பண்ணுங்களேன், நீங்க பேசிட்டே இருங்க. எதுக்குமா அது?
இப்ப போன்ல பேசுனீங்களே, அவரோட கேஸ்ல ஆஜராகிறதுக்கு.
யாருமா நீ?
அவரோட மனைவி.
மனைவியா? உனக்கு எதிராத்தாமா கேஸே நடத்த போறேன்.
அது தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். இந்தாங்க.
தனக்கு எதிராக வாதாடுற வக்கீலுக்கு தானே வந்து பணம் கொடுக்கிற வாதிய இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். பைது பை, புருஷன் மேல இவ்வளவு மதிப்பு வச்சிருக்கிற நீ ஏம்மா அவருக்கு எதிராக கேஸ் போட்ட?
என் மகனுக்கு தாய்ங்கிற முறையில கேஸ் போட்டேன். என் கணவருக்கு மனைவிங்கிற முறையில பணத்தை கொடுக்கிறேன்.
இந்த காலத்துல இப்படி ஒரு மனைவியா? என்ன மன்னிச்சிருங்கம்மா, இந்த கேஸுக்கு நான் ஆஜராக மாட்டேன்.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், அந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. நீங்க கோர்ட்ல ஆஜராகணும், என் கணவருக்காக வாதாடணும். சத்தியம் யார் பக்கம் இருக்கோ அவங்க ஜெயிக்கட்டும். நான் வரேங்க.
அதிசயமான வழக்கு.
ஹலோ
ஹலோ, நான் தான் வக்கீல் வரதாச்சாரி பேசுறேன்.
கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னால பணம் கொண்டு வந்து தரேன்னு இப்பதான் சொன்னேன். மறுபடியும் போனா
பணத்துக்காக இல்ல, ஏன்னா அந்த பணத்தை உங்க ஒய்ஃப் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஏன் சார் இவ்வளவு நல்ல ஒய்ஃப் மேல நீங்க கேஸ் போடுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
மிஸ்டர் வரதாச்சாரி,
கத்தாதே, கோச்சுட்டு என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி மனைவி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப அபூர்வம். இத பாருங்க, எந்த வீட்டுல சண்டை இல்ல, இதெல்லாம் ரொம்ப சகஜன்ற. இதெல்லாம் மறந்துடணும், மனசுல வச்சுக்க கூடாது, பெருசு பண்ணக்கூடாது. Erase it from your mind, அவ்வளவுதானே. இப்ப கூட ஒன்னும் லேட் இல்ல, சரின்னு சொன்னா போதும், உங்க ஒய்ஃபை நானே அழைச்சிட்டு வந்து.
thank you for your kind advice. Please attend the case.
என்னங்க என்னாச்சு?
Alamelu ஏன் சார்பில் நம்ம வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காளாம். பணத்தையும் கொடுத்துட்டேன், முடிஞ்சா ஜெயிச்சு காட்டுக்கார சவால் விடுறா போல இருக்கு. என்ன திமிரு இருக்கு நம்மளுக்கு.
இப்ப என்னங்க பண்றது?
இது ஒரு மான பிரச்சனை. இந்த கேஸ்ல அவன் ஜெயிச்சே ஆகணும். அவன் முகத்துல கரியை பூசியே தீரணும்.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன?
வாதாட வக்கீல் கூட வச்சுக்கல, அதனால அவங்கள கோர்ட்டுக்கே வரவிடாம தடுத்துட்டா எக்ஸ்பர்ட் தீர்ப்பாயிடும்.
நீங்க என்ன செய்வீங்க எனக்கு தெரியாது. அவ கோர்ட்டுக்கு வரக்கூடாது, அவ முகத்துல நான் முழிக்க கூடாது, இந்த கேஸ்ல அவ ஜெயிக்க கூடாது.
அவ்வளவுதானே, விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
தள்ளு தள்ளு தள்ளு, சைக்கிள் பிரேக்ல தள்ளுமா, ஓர ஓர தள்ளுமா, பிரேக் இல்லம்மா, பிரேக். ஐயோ,
அட பாவி, இவங்களுக்கு தான் கண்ணு தெரியல, உனக்குமா கண்ணு தெரியல? வேலு, நீயா? பாவி, இன்னும் அக்கிரமம் தீரலையா?
இவங்களுக்கே கண்ணு தெரியல, ஏன் துணை இல்லாம வெளியே வரணும்?
பிரேக் இல்லாத வண்டியில வந்துட்டு விதண்டாவாதமா பண்ற?
ஆமா, கண்ணே இல்ல, அப்புறம் என்ன பிரேக்கு?
என்ன மனுஷனும்.
அவரை சொல்லி என்ன குத்தம்? குருடி துணை இல்லாம வந்தது தப்பு தானே?
உங்க வீடு எங்க இருக்கு?
தெருக்கோடியில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குமே.
ஆமா,
அதுக்கு எதிர்த்த வீடுதான்.
வாங்க, நான் கொண்டு போய் விட்டு வரேன்.
வேண்டாம், என்னால உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
சிரமம் ஒண்ணும் இல்ல, வாங்க உட்காருங்க. நீயா?
ஆமா, தேங்காய் துண்டை வச்சு எலிய பிடிக்கிற மாதிரி அவளை வச்சு உன்னை பிடிச்ச.
இவா
குருடி இல்ல, வேலுவோட மனைவி.
அப்பா, இது நீங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துற நாடகமா?
ஆமா, உன்னை இங்க அடைச்சு வச்சுட்டா நீ கேஸுக்கு வர முடியாது, எங்க பக்கம் தீர்ப்பாயிடும். வேலு, ஏண்டா சும்மா நிக்கிற? கையும் வாயும் கட்டி தூக்கி போடுங்கடா அவளை.
தங்கச்சி எங்க போச்சுன்னு தெரியலையே. ராமு, ராமு, கோர்ட்டுக்கு போகணும். தங்கச்சி எங்க இருக்குன்னு தெரியல, சீக்கிரம் போய் கூட்டிட்டு வா. போ, எங்க இருந்தாலும் போய் கூட்டிட்டு வா. போடா.
ராமு, இங்கே இரு. டேய் ராமு, இந்தா இத கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடு. போடா.
யாருக்கு ஆட்டோ உள்ள விட்டது? ஓடி வந்துருச்சு சார். என்ன வாயில காய வேற இருக்கு? என்ன ஓட்ட ஓட்டையா இருக்கு? ஆபத்து. யாருக்கும் ஆபத்துன்னு தோணுதே. சரி சரி, முன்னால போ. வாங்க.
வேலு, நேரம் ஆகுதுடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கோர்ட்டுக்கு போயிடுவேன். ஜாக்கிரதையா பாத்துக்காவல. சரிங்க. நில்லு. ஆட்டோ அனுப்பிச்சு போலீஸ் அழைச்சிட்டு வர சொன்னியா?
ஆமா, அவங்க வரத்தான் போறாங்க, உன் கையில விலங்க மாட்டத்தான் போறாங்க.
அந்த விலங்குல ஒரு பக்கம் என் கைனா இன்னொரு பக்கம் புருஷனோட கை இருக்கும்.
என்ன உளற?
குற்றம் செஞ்சவனுக்கு 5 வருஷம் தண்டனை, நான் அதை செய்ய சொன்னவனுக்கு 10 வருஷம் தண்டனை. குற்றம் செஞ்சவனா அதை செய்ய சொன்னவன் புருஷன். இதுல யாருக்கு தண்டனை அதிகம் நீயே முடிவெடுக்கப்போ.
ஏமா, இங்க யாரோ ஆபத்துல இருக்கிறதா ஆடு மூலமா தகவல் வந்தது. யாருக்கு என்ன நடந்தது?
எனக்கு தாங்க
யாரால?
ரெண்டு முரடனுங்களால.
யாராலங்க சொல்லுமா?
தெரியாது.
என்ன சொல்ற?
ஆமாங்க, யாரோ ரெண்டு பேரு ஏன்னே தெரியல இந்த இடத்துல கொண்டு வந்து என்ன அடைச்சு போட்டாங்க. தக்க சமயத்துல இவங்கதான் வந்து காப்பாத்துனாங்க. உங்க உதவிக்கு அவசியமே இல்லாம போயிடுச்சு.
ஆல்ரைட், அவங்கள பத்தி ஒரு ரிப்போர்ட் எழுதி ஸ்டேஷன்ல கொடுங்க, கண்டுபிடிக்க முயற்சி எடுக்கிறோம். வர்றேம்மா, வர்றேங்க.
Very good. போலீஸ்ல எங்களை காட்டி கொடுக்காம இருந்ததுக்கு ரொம்ப thanks.
பூவோட சேர்ந்த நார் மாதிரி என் புருஷனோட சேர்ந்ததுனால தப்பிச்சேன். இல்ல ராமு வாடா.
வந்துருங்க.
அலமேலு, அலமேலு, அலமேலு.
எஜமா கும்பிடுறேங்க.
ஏம்மா, உங்க தரப்புல வாதாட வக்கீல் வச்சிருக்கீங்களா?
புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில புதுசா ஒரு ஆள் இருக்குங்க. அவரை நானே விசாரிக்கிறதுக்கு எஜமானோட அனுமதி வேணுங்க.
ஏன், நீங்களே விசாரிக்கலாம். விஜய், உங்களை சாட்சி கொண்டு வரும்படி அழைக்கிறேன்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உங்க பேரு?
விஜய்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
நல்ல வேலை, எங்க இல்லைன்னு சொல்லிடுவீங்களோன்னு பார்த்தேன். உங்க பொண்டாட்டி பேரு?
அலமேல்.
பரவாயில்லையே, பொண்டாட்டிய மறந்தாலும் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஆமா, உங்களுக்கு எத்தனை குழந்தை?
ஒரே குழந்தை.
ஆனா பெண்ணா?
ஆண்னு கேள்விப்பட்டேன்.
பொண்டாட்டிய தெரியுது, பொண்டாட்டி பேரும் தெரியுது, பிறந்த புள்ளைய மட்டும் தெரியல. கேள்விப்பட்டீங்க அப்படிதானே? எஜமா, இத குறிச்சுக்கங்க. ஆமா, எப்ப கேள்விப்பட்டீங்க?
கனம் நீதிபதி அவர்களே, இது வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி.
எஜமா, குடும்பத்தோட சம்பந்தமே இல்லாம இருந்ததுனால தானே இந்த சங்கடமே வந்தது.
Objection overruled. மேற்கொண்டு தொடரலாம்.
சொல்லுங்க, எப்ப கேள்விப்பட்டீங்க?
நான் தனியா இருந்த போது.
ஏன் தனியா இருந்தீங்க?
உன்னை பிடிக்கல, அதனால ஒதுங்கி இருந்தேன்.
என்ன பார்த்தாலே போதும்னு பருத்தி காட்டுல மண்டி போட்டு பதுங்கி பதுங்கி வந்தீங்களே, அப்ப புடிச்சது இப்போ ஒரு குழந்தைக்கு தாயாரும் பிடிக்கல, அப்படிதானே? சரி, அதை விடுங்க. உங்க அப்பா, அதாவது என் மாமனார், சாகும்போது எத்தனை லட்சம் ரூபாய் சொத்துக்களை ஒப்படைச்சிட்டு போனாரு?
சுமார் 30 லட்சம் பெருமானம் இருக்கும்.
இப்ப இந்த சொத்துல எவ்வளவு மிச்சம் வச்சிருக்கீங்க?
10 லட்சம் இருக்கும்.
அப்படின்னா 20 லட்சம் ரூபாய் சொத்தை என்ன பண்ணீங்க? ஏதாவது வியாபாரத்துல போட்டீங்களா?
இல்ல.
கோயில் குளத்துக்கு கொடுத்தீங்களா?
இல்ல.
பின்ன எப்படி செலவு பண்ணீங்க? ஏன் தெரு தெருன்னு முழிக்கிறீங்க? நான் சொல்லட்டுமா? வப்பாட்டிக்கு வாரி வாரி கொடுத்தீங்க, மீதியும் குடிச்சே ஆயிடுச்சிங்க. அது உண்மையா பொய்யா?
எங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தை எப்படி வேணா செலவு பண்ண எனக்கு உரிமை உண்டு.
அந்த உரிமை உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க சந்ததிக்கும் உண்டுன்னு உயிர்ல எழுதி இருக்குது. உண்மைதானே?
அது வந்து வந்து
இருக்கா இல்லையா?
இருக்கு.
எஜமா, இத குறிச்சுக்கங்க. குழந்தை பிறந்ததை கேள்விப்பட்டதா சொன்னீங்களே, அந்த குழந்தை உங்க குடும்பத்தை சேர்ந்தது தானே?
அதுல என்ன சந்தேகம்?
எஜமா, எஜமா, இதையும் குறிச்சுக்கங்க. உங்க அப்பா சொத்துல உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா தாத்தா சொத்துல பேரனுக்கு உரிமை இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அப்படின்னா அவன் பங்கையும் சேர்த்து ஊதாரித்தனமா செலவு பண்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
அவன் என் மகன், நான் தகப்பன். என் பிள்ளை பத்தி எனக்கும் பொறுப்பு இருக்கு.
அப்படி பொறுப்புள்ள தகப்பனா இருந்தா புள்ள பிறந்தது தெரிஞ்சும் ஓடி வந்து அது முகத்தை கூட பார்க்காம ஒரு புறம்போக்கு செருக்கி வீட்டுல அவதான் பெருசுன்னு விழுந்து கிடந்தீங்களே, நீங்களா பொறுப்பை பத்தி பேசுறீங்க? இன்னொரு தடவை பேசாதீங்க, கேக்குறவங்க சிரிக்க போறாங்க. ஏங்க, நமக்கு கல்யாணம் எத்தனை வருஷமாச்சு?
3 வருஷமாச்சு.
ஒத்துமையா எத்தனை வருஷம் இருந்தோம்?
2 வருஷம்.
அந்த 2 வருஷத்துல நீங்க எவ்வளவு சொத்து வித்தீங்க?
எதையுமே விற்கல.
சரி, நாம பிரிஞ்சு எத்தனை வருஷமாச்சு?
ஒரு வருஷம் ஆகுது.
நாம ஒன்னா இருந்த 2 வருஷத்துல ஒரு சொத்தும் போகல. என்ன பிரிஞ்சு தனியா போன ஒரே வருஷத்துல 3ல 2 பாகம், அதாவது 20 லட்சத்தை அழிச்சிருக்கீங்க. இனிமையும் உங்க இஷ்டத்துக்கு விட்டா நாளைக்கு நீங்க பெத்த புள்ள அப்பா எனக்கு என்ன வச்சிருக்காருன்னு கேட்டா நான் என்னங்க பதில் சொல்லுவேன்? புள்ள கிடக்குதுங்க புள்ள, புருஷனை விட புள்ளையா பெருசு. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நாளைக்கு நீங்களே என் முன்னாடி வந்து நின்னா கால் வைத்து கஞ்சாவது ஊட்ட வேண்டாமா? அதுக்கு தாங்க கேஸ் போட்டேன். சத்தியமா சொல்றேன், தாலி கட்டின புருஷனை இப்படி கோர்ட்ல கொண்டு நிக்க வைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட கிடையாதுங்க. இப்ப கூட சொல்றேங்க, நாம ஒன்னா இருந்து வாழலாம்னு சொல்லுங்க. கேஸையும் வாபஸ் பண்ணிட்டு உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நெவர். உன்னோட என்னால வாழ முடியாது, வாழவே முடியாது. Order, order, order. Mister Varadachar, உங்கள் கட்சிக்காரர் சார்பாக நீங்கள் ஏதாவது கூறிக்கொள்ள விரும்புகிறீரா?
Your honour, இங்கு நடந்ததெல்லாம் பார்த்த பிறகு இந்த வழக்கில் நான் வாதாட எதுவும் இல்லை.
தீர்ப்பு நாளை வழங்கப்படும்.
நீ உன் புருஷனை பார்த்து கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் இருக்க மணிமணியா இருந்துச்சுமா. இந்த பாரு, பிள்ளைக்காக மட்டுமில்ல புருஷனுடைய எதிர்காலத்துக்காகவும் சேர்த்து அவன் காரை பிடிச்சி நீ அழுதியே. அப்போ நிஜமாவே நான் மனசை கலங்கிட்டேன். நீ கவனிச்சோ இல்லையோ, ஜட்ஜு கூட கர்ச்சிப்பால கண்ணை தொடச்சிக்கிட்டார். நான் கேட்கறதுக்கு கேள்வியே பாக்கி இல்லாம எல்லா கேள்வியும் நீயே கேட்ட இல்லையா? அதனாலதான் நான் எதிர்வாதமே செய்யல. பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காத. நீ மாத்திரம் வக்கீலுக்கு படிச்சிருந்தேன்னா நிஜமாவே ஒரு அட்வொகேட் ஜெனரலா இருந்திருப்ப.
அவருக்கு மனைவியா இருக்கிறதுலதான் எனக்கு பெருமை.
கவலைப்படாதம்மா, சத்தியம் தாம்மா ஜெயிக்கும். முருகா, இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது தீர்த்து வைப்பா.
திருமதி அலமேலு கெஞ்சி கேட்டுக் கொண்ட பிறகும் எந்தவித காரணமும் இல்லாமல் அவரோடு வாழ விஜய் மறுத்து விட்டார். மேலும் விஜய் அவர்கள் 20 லட்சங்களுக்கு மேற்பட்ட சொத்துக்களை தவறான வழியில் அழித்திருக்கிறார். எனவே மேற்கூறிய காரணங்களுக்காக இந்துலா சட்டப்படி கண்ணுப்புலிமேடு எஸ்டேட்டையும் அதை சார்ந்த சொத்துக்களையும் காலஞ்சென்ற திரு தர்மலிங்கம் அவர்கள் பேரனும் விஜய் அவர்களின் மகனுமாக்கிய வேல்முருகனுக்கு உரிமையாக்கி தீர்ப்பளிக்கிறேன். வேல்முருகன் மேஜராகும் வரை மேற்கண்ட சொத்துக்களை பராமரிக்கும் பொறுப்புகளை அலமேலு அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். அதில் வரும் வருமானத்தில் கணவனுடைய செலவுக்காக மாதம் 1000 ரூபாய் ஜீவனாம்சம் அளிக்க வேண்டும் என்றும் அலமேலுவுக்கு உத்தரவிடுகிறேன்.